ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சண்டே ஸ்பெஷல் ரெசிபியாக கோகனட் புலாவ் பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா பேபி கார்னில் ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து பேபி கார்ன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து Baby Corn Gravy பண்ணிடலாம். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒன் பார்ட் ரெசிபியாக தான் நான் வந்து செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி குக்கர்லேயே நான் வந்து வச்சிட போகிறேன். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துருச்சு. ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்துகிட்டு ரெண்டாக நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நாலே நாலு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஸ்டார் மசாலா ஒன்று அதையும் சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஏலக்காய். இப்போ நம்ம போட்டுக்கிற ஸ்பைசஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடமிளகா, ஒரு குடமிளகா நல்லா பெரிய குடமிளகாயை எடுத்துட்டு நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த குடமிளகாயும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற குடமிளகாயும் சேர்த்துருவோம். குடமிளகாயை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கார்னையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கு அடுத்த நாள் அரைக்க போகிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். நான் மீடியம் சைஸில் நல்ல மூணு பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ நான் வந்து தக்காளி சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து இஞ்சி வந்து கால் இன்ச் சைஸ்க்கு கொஞ்சம் கூடுதலாகவே நான் வந்து இஞ்சி எடுத்துட்டு தோல் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். இது கூட நான் வந்து ஏழு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடுறேன். நல்லா பெரிய பெரிய பூண்டாக இருக்கனால ஏழு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குடமிளகாயோட பேபி கார்னையும் போட்டு நல்லா நம்ம வந்து இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு இருக்கோம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதியும் இதோட சேர்த்துருவோம். தக்காளி, இஞ்சி, பூண்டு மூணுத்தையும் நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி விட்டுருக்கோம். அதையும் இதோட சேர்த்துடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதோட விட்டுடுறேன். இப்போ நம்ம வந்து மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன்.
இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நான் வந்து மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேன். இப்போ நான் வந்து குக்கரை மூடிட்டு அதில் நான் வந்து விசிலையும் போட்டுடுறேன். ரெண்டு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். ஏன்னா நமக்கு வந்து கார்ன், குடமிளகாய் எல்லாமே வெந்து வரணும். ரெண்டு விசில் வச்சோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு எட்டு முந்திரி பருப்பு எடுத்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு அதை விட்டுருக்கேன். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுட்டு இதை வந்து விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து கொதிக்க வச்சிடுறேன். கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம் வரணும். உங்களுக்கு முந்திரி பருப்பு சேர்க்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா தண்ணி விட்டு கரைச்சிட்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு இதில் மாதிரி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும் நமக்கு. அப்போ தான் நமக்கு கோகனட் தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம், கொதி வரட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துடலாம். நான் வந்து அதாவது ஒரு மூடி தேங்காய் எடுத்துட்டு அதில் உள்ள தேங்காய் எல்லாத்தையும் நான் வந்து பொடிசாக இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு தேங்காய் பாலாக நான் எடுத்துக்கிறேன். இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. இது கூட நான் வந்து வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்து சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் எல்லாமே நான் சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து ஒரு நாலஞ்சு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வந்து பூண்டு பல்லும் சேர்த்துக்குவோம். நாலு பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துருவோம். நல்ல தேங்காய் பாலில் நம்ம வந்து இந்த இஞ்சியும் பூண்டும் அரைக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நல்லா திக்காயிடுச்சு நமக்கு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆறட்டும். ஆறணும்னா இன்னும் நல்லா திக்காயிடும். இதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து தேங்காய் பால் சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதில் குக்கர் வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பிரிஞ்சி லீஃபை சேர்த்துக்குவோம். நாலே நாலு பட்டை, மூணே மூணு ஏலக்காய், இது கூட நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன். அதே நேரத்தில் மூணு மிளகா வத்தலும் கிள்ளி வச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். பொடி வெங்காயமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். அதையும் நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதுக்கு வந்து நம்ம காரப்பொடி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்மளுடைய பச்சை மிளகாயும் மிளகா வத்தல் அந்த காரம் தான் நமக்கு இதில் வந்து இருக்கும். அதனால உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டு ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் நமக்கு நல்லா ஊறி வரணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் பாலும் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலாக சேர்த்துக்க போகிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசியில் நல்லா இருபது நிமிஷம் நான் ஊற வச்சுட்டு இப்போ நான் அந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சுட்டேன். இப்போ இந்த அரிசியை நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ இந்த அரிசியும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து அரிசி போட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொதி வந்துட்டு இருக்கு. நான் அப்படியே நான் வந்து விசில் மூடி போட்டு நான் வச்சிடுறேன். இப்போ நான் வந்து வெயிட்டும் போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த குக்கர் ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து கேரட் ஆனியன் ரைத்தாவும் நம்ம வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து நல்லா திக்கான கேர்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கேர்டாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துருவோம். ஆனியன் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு தோல் சீவிட்டு அதை துருவி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்மளுடைய ஆனியன் கேரட் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லியும் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ரெண்டு விசில் வச்சு ஆறிட்டு நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சண்டே ஸ்பெஷல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Coconut milk pulao, baby கார்னில் நான் ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே நம்ம வந்து ஆனியன் கேரட் ரைத்தா, இந்த மூணுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.